Welcome you all. ஏற்கனவே ஒரு பொருளியல் நான்காவது பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் வரிகளும் அப்படிங்கிற பாடத்தில் வரினா என்ன, வரியினுடைய வகைகள் என்னென்ன, நேரடி வரி, மறைமுக வரி. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்வீத வரி விதிப்பு முறை என்றால் என்ன, அதாவது வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு தனிநபரினுடைய வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வருமான அதிகரிப்பிற்கு ஏற்றவாறு எவ்வாறு வரியும் அதிகரிக்கிறது என்பதை விளக்கக்கூடியது தான் இந்த வளர்வீத வரி விதிப்பு முறை. அதே மாதிரி விகித வரி விதிப்பு முறை, வருமானம் கூடினாலும் சரி குறைந்தாலும் சரி விதிக்கக்கூடிய அரசாங்கத்தால் விதிக்கப்படக்கூடிய வரி என்பது ஒரே அளவாக இருக்கக்கூடிய வரி விதிப்பு முறையைத்தான் நாம் விகித வரி விதிப்பு முறை என்று சொல்கிறோம். அதே நேரத்தில் தேய்வீத வரி விதிப்பு முறை என்பது வருமானம் குறையக்கூடிய அந்த வருமானத்தின் மீது விதிக்கப்படக்கூடிய வரி என்பது அதிகரித்து கொண்டே செல்வதைத்தான் தேய்வீத வரி விதிப்பு முறை என்று பல்வேறு விஷயங்களை நம்ம போன காணொலியிலேயே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக, இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியாக நாம் இந்த காணொலியில் காணவிருப்பது என்னவென்றால் கருப்பு பணம் என்றால் என்ன என்பதை பற்றி தான் நாம் வந்து இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பணம்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணம்ங்கிறது it is used as a medium of exchange. ஒரு பொருளை வாங்குவதற்கோ அல்லது விற்பதற்கோ நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடையீட்டு கருவி என சொல்லலாம். That is in English it is called medium of exchange. ஆனால் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய கண்டுபிடிப்புகளிலேயே ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எது என்று கேட்டால் தி இன்வென்ஷன் ஆஃப் மணி என்று சொல்லலாம். இந்த பணம் என்பது கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னால் பார்ட்டர் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய பண்டமாற்று முறை என்பது சமூகத்தில் இருந்தது. அதில் நிறைய நடைமுறை சிக்கல்கள் என்பது இருந்தன. பொருட்களை கொடுத்து பொருட்களை வாங்கக்கூடிய அந்த முறைக்குத்தான் பண்டமாற்று முறை. அவ்வாறு அந்த பொருட்களினுடைய மதிப்புகளை நிர்ணயிப்பதில் பல சிக்கல்கள் இருந்தன. அதனால்தான் மனிதன் தன்னுடைய அறிவுத்திறனால், தன்னுடைய ஆற்றலால் காலப்போக்கில் பொதுவாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதனுடைய விளைவுதான் இந்த கருப்பு பணம். குறிப்பாக அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபார்ம்லேயே எடுத்த உடனே வந்துருச்சா, பேப்பர் கரன்சிங்கிற ஃபார்முக்கு வந்துருச்சான்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தினுடைய கண்டுபிடிப்பு என்பது மகாஜனபத என்பவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்குள் நாணயங்களை ஆரம்பத்தில் கொண்டு வருகிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பேப்பர் கரன்சி உடனடியாக வந்ததல்ல. இன்னைக்கு பேப்பர் கரன்சி என்னவாக மாறிவிட்டது, பிளாஸ்டிக் கரன்சியாக மாறி இருக்கிறது. ஏடிஎம் என்று சொல்லப்படக்கூடிய டெபிட் கார்டு, நம்ம டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஏடிஎம்ல பணம் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இன்னைக்கு அந்த அளவுக்கு மனிதன் வந்து இந்த டிரான்சாக்ஷனை எளிமைப்படுத்தி இருக்கிறான். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இது அப்படியே வந்து விடவில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையை அடைவதற்கு மனிதன் பல போராட்டங்களை சந்தித்திருக்கிறான். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காயின்ஸு, கோல்டு காயின்ஸு போன்ற உலோகங்களில் என்ன வெளியிடப்பட்டது, இந்த காயின்ஸ் என்பது வெளியிடப்பட்டது.
ஆனால் காலப்போக்கில் அந்த உலோகங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. அந்த தட்டுப்பாட்டிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் மனிதன் காலப்போக்கில் எதை கண்டுபிடித்தான்? இந்த பேப்பர் கரன்சி என்பதை கண்டுபிடித்தான். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பேப்பர் கரன்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஈவன் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கூட இந்த பேப்பர் கரன்சி என்பது வெளியிடப்பட்ட போது மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கினார்கள். சில்வரை பேப்பர் கரன்சியை தங்களிடமிருந்த பேப்பர் கரன்சியை கொடுத்து சில்வர் காயின்ஸை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்தார். ஆனால் காலப்போக்கில் அரசினுடைய அந்த உத்தரவாதத்தின் காரணமாக காலப்போக்கில் எது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்த பணம் என்பது எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னைக்கு இந்த பணத்தை அச்சடிக்கக்கூடிய பணியை மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய RBI, Reserve Bank of India என்பது சிறப்பாக செய்து வருகிறது. இந்த ஆர்பிஐயினுடைய முக்கியமான பணி என்னன்னு பார்த்தோம்னா, it prints a currency, currency நோட்டை அச்சடிக்கிறது. அதே நேரத்தில் சர்க்குலேட்டிங் த மணி, அந்த பணத்தை மக்களிடம் புழக்கத்தில் விடுவது. And also controls the money circulation, அந்த பணம் வந்து அந்த பணத்தினுடைய மூவ்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய செயல்பாட்டை கட்டுப்படுத்துவது இதனுடைய பணி. இந்த ஆர்பிஐயினுடைய முக்கியமான பணியாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு மனிதனுடைய நடவடிக்கையே பார்த்தீங்கன்னா it is towards மணி, எதை நோக்கித்தான் செல்கிறது? பணத்தை நோக்கித்தான் செல்கிறது. நான் இங்கே உட்காந்து ஆன்லைனில் வீடியோ கிளாஸ் உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கிறேன்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஜஸ்ட் நீங்கள் டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். The reason is there is a reason. அந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி தான். நீங்கள் உட்காந்து ஆர்வமாக அந்த கிளாஸை லிசன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ரீசன் என்னதான்? மணி தான். Because you want to get education. Why do you want to get education? Because you need a job. Why do you need a job? Because you are in a position to earn money. So இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் எது என்று கேட்டால் பணத்தை சம்பாதிப்பது. அதே நேரத்தில் மாணவர்களாகிய நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் சம்பாதிப்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் நாம் வாழ்வதை எதற்காக அல்ல, பணத்தை சம்பாதிப்பதற்காக அல்ல என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பணம் தேவைதான், ஆனால் எது மட்டும் வாழ்க்கை அல்ல, பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல. ஸோ அந்த குறிப்பாக அந்த பணத்தை பற்றிய விஷயங்களில் கருப்பு பணம் என்றால் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். In English we call it black money. Black மணினா கருப்பு பணம். உடனே மாணவர்களுக்கு ஒரு சிந்தனை, ஒரு கற்பனை சிறகை தட்டி விட்டுருவாங்க. ஏதோ பணம் கருப்பு கலர்ல இருக்குமோ, the money that is going to be black in colour அப்படிங்கிற ஒரு கற்பனைக்கு நாம் சென்று விட வேண்டாம். கருப்பு பணம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலத்தில் in short we can say it is an unaccounted money. அதாவது கணக்கில் வராத பணம் தான் நாம் என்ன சொல்கிறோம், கருப்பு பணம் என்று சொல்கிறோம். ஸோ கணக்கில் எப்படி சார் வரும், சோசியலுக்கும் கணக்குக்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னு நீங்கள் நினைச்சிட வேணாம். அன்அக்கவுண்டட் மணினா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிறிய உதாரணத்தின் மூலம் I like to explain.
ஒரு நபர் ஏ இருக்கிறார். ஏ வந்து ஒரு 5 லட்சத்திற்கு அவருடைய ஆண்டு வருமானம் என்பது 5 லட்சமாக இருக்கிறது. ஸோ அவர் ஒரு தொழில் செய்கிறார். அந்த தொழிலில் அவருக்கு அந்த ஒரு வருடத்திற்கு 5 லட்சம் என்பது வருமானமாக கிடைக்கிறது என்றால், அந்த 5 லட்சத்திற்கு அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரியை அவர் செலுத்த வேண்டும், குறிப்பாக வருமான வரி. ஆனால் அந்த 5 லட்சத்திற்கு அவர் வந்து உண்மையான வருமானத்தை 5 லட்சம் என்று இருக்கிற வருமானத்தை மறைத்து 3 லட்சம் தான் எனக்கு வருமானம் என்று ஒரு கணக்கு காண்பித்து அந்த 3 லட்சத்திற்கு மட்டுமே அவர் அரசாங்கத்திற்கு வரி செலுத்துகிறார் என்றால், இங்கே அரசாங்கத்திற்கு ஏற்படக்கூடிய வரி இழப்பு ஒருபுறம், அந்த கணக்கில் காட்டப்படாத அந்த 2 லட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 லட்சம் தான் என்னவாக மாறும்? கருப்பு பணமாக மாறும். அரசாங்கத்திற்கு கிடைக்க வேண்டிய வரியும் பாதிக்கப்படுகிறது. அந்த கணக்கில் காட்டப்படாத அந்த 2 லட்சம் என்பது என்னவாக மாறுகிறது? கருப்பு பணமாக மாறுகிறது. ஸோ இந்த கருப்பு பணம்ங்கிறது கணக்கில் காட்டப்படாத பணம். அதாவது முறையாக இந்திய குடிமக்களாகிய ஒவ்வொருவரும் தங்கள் வருமானத்தை ஒவ்வொரு வருடமும் வருமான வரி தாக்கல் என்று சொல்லப்படக்கூடிய முறையின் வாயிலாக யாருக்கு கணக்கு காண்பிக்க வேண்டும்? அரசாங்கத்திற்கு கணக்கு காண்பித்து உரிய வரியை செலுத்த வேண்டும். அவ்வாறு வரி செலுத்தப்படாத வருமானத்தின் வாயிலாக வரக்கூடிய பணத்தை தான் நாம் என்ன சொல்றோம்? அந்த கருப்பு பணம், BLACK MONEY என்று நாம் சொல்கிறோம். இப்போ இந்த கருப்பு பணம் என்பது நம் நாட்டிற்கு நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லதல்ல. நிச்சயமாக இது எதை பாதிக்கும்? பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல் என்று நாம் சொல்லலாம்.